கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்திகன் தீபாக்கும் இது மாதிரி ஃபங்க்ஷன் வந்து வச்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இந்த ஃபங்க்ஷன் என்னம்மா அவ்வளோ வச்சே ஆகணும்னு பிடிவாதமாக இருக்கீங்க? அம்மா கார்த்தி, நான் பிடிவாதமாக தான் இருப்பேன். இந்த வாட்டி என் பையனுக்கும் மருமகளுக்கும் நான் அங்கீகாரம் வாங்கி தரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஃபங்க்ஷனை வேணால் கிராண்டாக வந்து நடத்த வேணாம், ஆனால் 100 150 பேர்னு சிம்பிளாலாம் பண்ணல, 1000 பேர்கிட்ட வர வைக்கணும். இந்த ஃபங்க்ஷனை பொறுத்தளவு என்ன கண்டென்ட்னா, இவன் தான் என்னோட பையன், கடைசி பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவ தான் என்னோட மருமகனை ஊரறிய உலகறிய நான் வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தீபா எவ்வளோ பெரிய சிங்கர் தெரியுமா, என் பொண்ணு தீபா அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷமாக வெளிப்படுத்தணும். அதெல்லாம் இருக்கட்டும் கார்த்தி, ரெண்டு பேருக்கும் வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி டே வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி வாய்ந்த ஒரு நாள்னு நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஏதாவது கிஃப்டெல்லாம் ஒன்று வாங்கணும்னு தோணுச்சா அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக்கும் ஒன்றும் புரியலை, நம்ம தீபாவுக்கும் ஒன்றும் புரியலை. என்னது கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கார்த்திக், உன் மனைவிக்கு எதுவும் கிஃப்ட்டு வாங்கினியா? ஃபங்க்ஷன் சாயங்காலம் தான் இருக்குது, வாங்கினியா இல்லையா? இல்லைம்மா இன்னும் வாங்கலை, இனிமேட்டு தான் வாங்கணும். உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாக வந்து வாங்கணும், சரியா? சரிம்மா நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எங்கள் எல்லாரும் முன்னாடி இருந்தால் நீ அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கணும், அதுவும் ஃபங்க்ஷனில் சபையில் குட்டி தான், சரியான்னு சொல்கிறேன்னே. சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் என்ன ஒரு கண்டென்ட்னா, தீபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாக நீ வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், இதுதான் இங்கே விஷயம். கரெக்டாக கொடுத்துருவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரிம்மா கொடுத்துட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அதே மாதிரி தான் தீபா. இப்போ கார்த்திகிட்ட நான் என்னென்னலாம் சொன்னனோ அதே மாதிரி தான் சாயங்காலம் வரைக்கும் ஃபங்க்ஷன் இருக்குது, டைம் உனக்கு நிறையாவே இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை நீ கிஃப்ட் ஆல்ரெடி வாங்கிட்டியா? இல்லை அத்தை, அதை பற்றி யோசிக்கவே இல்லை, என்ன வாங்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் என்னை ஏமாற்ற மாட்டீங்கன்னு தெரியும், நான் சொல்கிறது மட்டும் செஞ்சால் போதும், என்னத்தை செய்யணும் என்ன வாங்கி தரணும் அதையெல்லாம் உன்னோட தனிப்பட்ட விருப்பம், அதுக்குள்ளெல்லாம் நான் வரவே இல்லை. ஆனால் இங்கே நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு பேரும் கிஃப்ட் வாங்குற விஷயத்த வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் தான் வாங்கி வைக்கணும். அதாவது உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருள் ஆப்போசிட்டில் இருக்கிற உன் மனைவிக்கோ இல்லை உன் கணவருக்கோ பிடிக்குதான்னு நாங்கள் வந்து சோதிச்சு பார்க்கணும், சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் இது வேறையாமா, இங்கே என்ன போட்டியாக வச்சுருக்கோம், என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்தி.
என்னப்பா ஏன் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான்ப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சுருக்கிற அன்பு பாசம். நீ உன் பொண்டாட்டியை எப்படி புரிஞ்சு வச்சுருக்க, தீபா உன்னை பற்றி எப்படி புரிஞ்சு வச்சுருக்கான்னு நாங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? எல்லாரும் முன்னாடியும் பார்த்தியா என் மருமக எவ்வளோ பெரிய வெயிட்டுன்னு நான் வந்து சொல்லிக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தியும் தீபாவும் என்ன வாங்கலாம், தீபாவுக்கு என்ன பிடிக்கும்னு கார்த்தி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. கார்த்திக் என்ன வாங்கி கொடுக்கலாம், ஒருவேளை ஷர்ட் வாங்கலாமா? சேச்சே, இவ்வளோ பெரிய கிராண்டான ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லாவா இருக்கும்? பிரேஸ்லெட்டு அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இன்னொன்று அந்த காசு கொடுத்து நம்மள்கிட்ட வாங்குற அளவுக்கு வசதியெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வாங்கி கொடுத்தா 10ஓடு 11 ஆயிடும். மனசை தொடுற அளவுக்கு வாங்கி தரணும். இங்கே விலை வந்து ஒரு மதிப்பீடு கிடையாது. ஏன்னா கம்மியாக வாங்குறோமோ அதிகமாக வாங்குறோமோன்னு முக்கியம் இல்லை. கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொருளை வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா ஒரு பக்கம், கார்த்தி வந்து புடவை வாங்கி தரலாமா, அபிராமி அம்மாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. நெக்லஸ் செயின் அதுவும் செட் ஆகாது, வேற என்ன வாங்கி தரலாங்கிற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் தீவிரமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்ப்போம்.